வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி திரும்பி, ஏன்னா உங்களுக்கு இதுதான் தேவைப்படுறது, லைஃப்பில் எப்படி சக்ஸஸாக இருக்கிறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தான். இதில் திரும்பி திரும்பி இதிலே தான் உங்களுக்கு ஆசைகள். ஃபஸ்ட்டு நீங்கள் பெருசாக பெரிய ஆளாகணும், கிரேட் வெல்த் சம்பாதிக்கணும், பெரும் பணக்காரனாகணும்னா முதல் ஸ்டெப்பு நீங்கள் பொறுத்தால் பூமி ஆழ்வார்னு கற்றுக்கணும். பொறுமை வேணும். பொறுமை இல்லைன்னா நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா ஒரு ச பெரிய பணம் வேணும்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னராக இருக்கணும். ஆனால் நம்ம வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட் அது தான். இன்றைக்கி நான் டாடா ஸ்டீல் வாங்கினா டாட்டாவோட பார்ட்னர், நான் பஜாஜ் ஸ்கூட்டரை வாங்கினா ப ராகுல் ராஜீவ் பஜாஜோட பார்ட்னர். அது மாதிரி தான் யோசிக்கணும். ஓவர் நைட் இன்றைக்கி ஸ்கூட்டர் பண்ண ஆரம்பித்து நாளைக்கே ஒரே மாதத்தில் ஸ்கூட்டர்லாம் விற்று ரெண்டாவது மாதம் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹியூமன்ஸு கால்குலேஷன் பண்ணிகிட்டே இருப்போம். எப்படி நம்ம வந்து இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி நடிச்சு மூவாயிரம் ரூபாய்க்கு போனால் விற்றுடலாமா அப்படிங்கிறது. உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன பண்ணேன்னா, தங்கம் இலக்கு பத்தாயிரம் ரூபான்னு சொன்னேன். அது இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அது வந்துடுச்சு நம்மளுக்கு பயன். இப்போ நம்ம டார்கெட் பத்தாயிரம் தான், அது பதினஞ்சாயிரத்துக்கு போயிடுச்சு. லுக்ஸ் லைக் பன்னெண்டாயிரத்துக்கு கீழே போகாது. அப்போ நீங்கள் சந்தோஷப்படணும். என்னது, நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நம்ம பத்தாயிரரூபா டார்கெட்டுன்னு வாங்கினோம், அது பதினஞ்சாயிரரூபா போயிடுச்சு, போட்டதுக்கு மேலே கிடச்சிருச்சுன்னு. உடனே என்ன கேட்பான், அதெல்லாம் கேல்குலேட் பண்ணிவிட்டு இதை நான் இப்போ விற்கலாமான்னு தான் வருவான். அது மாதிரி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஐடிசியை வாங்கிட்டு அது நானூற்றம்பது ரூபா வரைக்கும் போச்சு. நாலு வருஷத்துக்கு பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபான்னு வாங்கியிருப்பான். வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி என்ன சொல்லுவான் வந்து அது திரும்பி முந்நூறுரூவாய்க்கு இறங்கிடுச்சு. நடுவில் ஒரு இந்தியன் ஹோட்டலையும் வாங்கி சாப்பிட்ருப்பான். இப்போ அவன் வந்து யோசிக்க மாட்டேங்கிறான். சிகரெட் விலை ஊது ஏற்றினதுனால சிகரெட் ஊதாமல் எவனும் இருக்க மாட்டான். நம்மளுக்கு இது ஒரு வாய்ப்பு, இதை கம்மியாக வாங்க கன்சிடர் பண்ணுவோம், கம்மியாக வாங்கி போடுவோம்னு யோசிக்க மாட்டோம். நானூற்றம்பது ரூபா போச்சு இல்லை, அன்றைக்கே விற்றுட்டு நான் முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தா எனக்கு ஒரு நூற்றம்பது ரூபா கிடைக்கும்ல அப்படின்னு யோசிப்பான். இது ஏன் நானூற்றம்பது ரூபாய் முந்நூறுக்கு விழுந்ததுங்கிறத யோசிக்கவே மாட்டான்.
பிஸ்னஸோட ஃபண்டமெண்டல் ஏதாவது பிஸ்னஸில் ஏதாவது தப்பாக பண்ணுறாங்களா, அவங்களோட கணக்கு புஸ்தகத்தை திரும்பி பார்ப்போம், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி அதில் ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கிறதான்னு பார்ப்போம்னா யோசிக்க மாட்டோம். ஏன்னா அது இறங்கிடுச்சுல, நம்ம கேல்குலேட் பண்ணிட்டோம்ல, உடனே அதை விற்றுருந்தா இன்னொரு நூற்றம்பது ரூபா நம்ம பேக்கெட்டில் போட்டிருக்கலாமே அப்படின்னு. ஒரு பிஸ்னஸ்ன்னு பார்க்குறச்ச வரவு செலவு வரவு செலவு திரும்பி ஒரு பிஸ்னஸ் ஓஹோன்னு ஓடும், ஒரு பிஸ்னஸ் சரியாக போடாது, நெளிவு சுழியெல்லாம் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து நாளைக்கு கோடீஸ்வரன் ஆக முடியாது. அந்த பிஸ்னஸ் பல வருஷத்துக்கு ஓடின அப்புறம்தான் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும். அதே மாதிரி பேஷன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கேல்குலேஷன் மட்டும் நம்ம நிறைய கரெக்டாக பண்ணுறோம், ஆனால் யோசிக்கிறதே கிடையாது. நம்ம கேல்குலேஷன் பண்ணுறதுலையே தான் இருப்போம். நிறைய பேர் என்கிட்ட அட்வைஸ் வாங்கிப்பான், நான் இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நான் எதனால் சொல்லு, எதனால் பண்ண சொல்கிறேன், அதெல்லாம் அவன் யோசிக்கவே மாட்டான். நம்ம என்னோட அவன் அதி புத்திசாலி இல்லை, சாரோட பெட்டராக நம்ம எதாவது பண்ணலாம்ல, நம்ம யோசி இறங்கி யோசிக்க ஆரம்பிப்போம். இதை நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டேன், ஐயோ நீ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் பண்ணுறேன்னா என்னால் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் பண்ண முடியாது, என்ன கேட்டேன்னா இதுதான் வழி, என்கிட்ட வந்து கேட்டுட்டு உனக்கு பிடிக்கலன்னா போயிடு, ஒரு வருஷம் கோல் விட்டு திரும்பி வந்து நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க நான் செய்யலை, இப்போ என்னன்னு சொல்லுங்க அம்மா. ஒரு வாட்டி நான் சொன்னதை செய்யலைன்னா ரெண்டாவது வாட்டி செய்ய போறியா? செய்ய போகிறது இல்லை. ஏன்னா நீ டெய்லி என்ன ஆச்சு மேலே ஏன் கீழேமான்னு கேல்குலேட் பண்ணிட்டுருப்பியே தவிர உனக்கு வந்து இதை எப்படி டெவலப் பண்ணணுங்கிற ஐடியாவே உனக்கு கிடையாது. ஏன்னா அது யோசிச்சா தானே வரும், யோசிக்கிற கெப்பாசிட்டியே கிடையாது. நானூற்றம்பது ரூபாவில் பார்த்தேன்ப்பா, இன்றைக்கி முந்நூறுரூவா வந்துடுச்சு. அது எதனால் வந்தது? பிஸ்னஸ் ஃபண்டமெண்டல் ஏதாவது ப்ராப்ளமா? அதெல்லாம் யோசிக்கவே மாட்டோம். விப்ரோனா விப்ரோ தண்ட ஷேர் சார், அது எப்போதும் ஏறாது. மொத்தம் அந்த கம்பெனி எழுபத்தஞ்சி பர்சன்ட் உட்காந்துன்னு உட்காந்து வச்சுன்னு உட்காந்துருக்கானே. வெறும் வனஸ்பதி கம்பெனி ஆரம்பித்தானே, வனஸ்பதி கம்பெனியை இவ்வளோ பெருசாக்கிட்டானே, அவன் பையனை உட்காத்தி வச்சுருக்கிறானே, அவன் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவானே. சார் இந்த பையன் புதுசாக வந்தோடனே வெளில ஏதாவது ஐபிஎல்லில் டான்ஸ் ஆடுறானா, ரெண்டு ஹீரோயினை ரெண்டு சைடில் வச்சுன்னு சுற்றுறானா, அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம கேல்குலேஷன் போட்டது தானே. அதுக்கு முந்நூறுரூவா இருந்தது, இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா ஆயிடுச்சு. அதனால் அது யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்கணும்னு நம்மளாக கணக்கு போடுறது. முதல்ல இதை அவாய்டு பண்ணுங்க ரைட்டா. ஏன்னா நீங்கள் கேல்குலேட் பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு யோசனை பண்ணுறதை பாருங்கள். ஏன் ஒன்று நடக்குது, இதனால் நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருதா, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, இதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். இதுதான் ஸ்டெப் நம்பர் ஒன்று. ஸ்டெப் நம்பர் டூ உங்களுக்கு சொல்கிறேன். லைஃப்பில் ஜெயிக்கிறவன் அதிபுத்திசாலி கிடையாது. பல அதிபுத்திசாலிகள் ஒன்றுமே ஆகாமல் லைஃப்பில் கோச்சிக்கிட்டு கோ ஃபஸ்ட் ரேங்க்கு கோல்டு மெடல் வாங்கினவன்லாம் காணாமல் போய் பல பேர் பார்த்துருப்பீங்க. எல்லா ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவனும் பெரிய சக்ஸஸ்லாம் ஆகிறதே கிடையாது. கடைசி ரேங்க் வாங்கினவங்க எல்லாரும் ஃபெயில் ஆனதே கிடையாது. அப்போது ஏன் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாகிறான் ஒருத்தன் அப்படின்னா, அவனுக்கு எவ்வளோ டிசிப்ளின் இருக்குது, இந்த டிசிப்ளின் அவன் கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணுறான், வாழ்க்கையில் கரெக்டான டைரெக்ஷனில் போகிறானா, அவனோட ஹேபிட் எப்படி இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கானா, day in and day out சொல்கிறதையே பண்ணுறானா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆமையும் முயல் கதை மாதிரி தான். முயல் நடுவில் டிசிப்ளின் ரெண்டு பிரேக் எடுத்துட்டு தூங்கிடுச்சு. தூங்கி எழுந்து பார்த்தா ஆமை ஃபினிஷ் ரேஸ் வரைக்கும் போயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியும் டிசிப்ளினும் அதுதான். நீங்கள் முயல் மாதிரி கெட்டிக்காரனாக இருக்கலாம், உங்களோட கெப்பாசிட்டியும் பெட்டராக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலன்னா முயல் தூங்கிறதுக்குள்ளே ஆமை போயிடுச்சு. நீங்கள் ரெண்டை யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த சிபில் கால்குலேட்டரில் சொல்லுவாங்க, ஒருத்தன் மொதல் இருபது வயசுலேயே ஆரம்பிச்சிருவான், முப்பது வயசில் தான் அவன் ஃப்ரெண்டு சேருவான். இவனோட மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா பணம் போடுறேன்பா அந்த ஆள். அந்த ஆள் ஜாஸ்தி காசு சம்பாதிப்பானா, இந்த ஆளுக்கு காசு ஜாஸ்தி சம்பாதிப்பானா? முதல்ல ஆரம்பிச்சவன் தான் ஜாஸ்தி சம்பாதிப்பான். ஏன்னா காம்பவுண்டிங்கிறது கண்டினியூஸாக ஓடிகிட்டே இருக்கும். இந்த கால்குலேட் பண்ணி புத்திசாலியாக இருக்கிறவன் விற்று வாங்கி இதில் பண்ணுறச்ச காம்பவுண்டிங் ப்ராசஸை நடுவில் ஸ்டாப் பண்ணுவான். அது போய் ப்ராப்ளம் தான் முடியும். அதனால் இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. ஆமையாக இருந்தாலும் பரவாயில்ல, கன்சிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்மார்ட்னஸோட consistency better, consistency trumps smartness. இந்த வாழ்க்கையில் இந்த ரெண்டு பாடத்தை புரிஞ்சுக்கங்க, டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.